அமைச்சர்களுடைய நிகழ்ச்சிகள்ல எம்எல்ஏக்கள் யாரும் கலந்துக்கிறது இல்ல.
இல்ல, அதிகாரிகள் வந்து இவங்களை அழைக்கலங்கிறதுக்கு அமைச்சர் தான் காரணமா?
ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை? திருச்சியில உள்ள ஒரு 4 திமுக எம்எல்ஏக்கள் ஒரு 3 பக்க கடிதத்தை எழுதி கையெழுத்து போட்டு முதல்வர்கிட்ட நேரடியாகவே கொடுத்துருக்குறாங்க.
வணக்கம்.
வணக்கம். trichy திமுகல கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்துக்கு போயிருக்கு. நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமா பேசியிருக்கிறோம். அதாவது அமைச்சர்களுடைய நிகழ்ச்சிகள்ல எம்எல்ஏக்கள் யாரும் கலந்துக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அமைச்சருடைய நிகழ்ச்சியில நம்மளை கூப்பிடலன்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ என்ன பண்ணியிருந்தாரு, அந்த தொகுதி என்னுடைய தொகுதி காலியாக இருக்கு, அதை வந்து இடைத்தேர்தல் வைங்க சொல்லாமல் சொல்லிட்டார் அவர்.
காலியாக போச்சு,
அது ஒரு பெரிய சர்ச்சையானுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 1 ஹவர்லேயே அந்த அதோடைய facebook பதிவை வந்து யாரோ டெலீட் பண்ணிட்டாங்க.
அவரே எடுத்துட்டாரு.
இல்லை அவர் பண்ணலை, அவர் யாரோ அதை டெலீட் பண்ணிட்டாங்க.
அவர் பண்ணலையா?
அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி, திருச்சியில் உள்ள ஒரு எஸ்பி ரேங்க் அதிகாரி ஒரு 3 எம்எல்ஏவை கூப்பிட்டு, ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, உன் கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை, உங்களுக்கெல்லாம் என்ன ப்ராப்ளம்னு கேட்டு அவர் ரெக்கார்ட் பண்ணார்.
அதுவும் ஆளுங்கட்சி எம்எல்ஏ தான்.
இதோடைய தொடர்ச்சியாக இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருச்சியில் உள்ள ஒரு 4 திமுக எம்எல்ஏக்கள் ஒரு 3 பக்க கடிதத்தை எழுதி நான் கையெழுத்து போட்டு முதல்வர்கிட்ட நேரடியாகவே கொடுத்துருக்குறாங்க. சட்டசபைக்கு போயிருந்தாங்கல்ல, போனவங்க என்ன பண்ணாங்க, அதை திருச்சியில் என்னென்ன தங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத அடிப்படையாக முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கலெக்டரு, கார்பரேஷன் கமிஷனரில் ஆரம்பித்து எந்த அதிகாரிகளும் எங்களை எதையும் கலந்து ஆலோசிக்கிறது இல்லை, நாங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லைன்னு அவங்க அந்த புகாரில் சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா. இல்ல, அதிகாரிகள் வந்து இவங்களை அழைக்கலங்கிறதுக்கு அமைச்சர் தான் காரணமா?
ஆமாம், அப்படிதான் அவங்க சொல்ல வர்றாங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மேலிடத்துல போட்ட உத்தரவு அடிப்படையில் தான் அதிகாரிகள் எங்களை அலட்சியப்படுத்துகிறாங்க, என்ன சொல்ல போனால் உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த கடிதமே, அந்த புகார் கடிதமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் முதன் முறையாக ஒரு ஆளுங்கட்சியில், இத்தனைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப அமைச்சரை பற்றி ஒரு புகார் பண்ணி கடிதம் கொடுத்துருக்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
இல்ல, அது ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறத விட ஜனநாயகம், அதுதான் ஜனநாயகம். தப்பு யார் பண்ணானே, இப்ப அமைச்சர் பண்ணானா எம்எல்ஏ பண்ணானா, இப்ப துணிஞ்சு சொல்றாங்கல்ல, அது வரைக்கும் நமக்கு இனிமே பணி வந்து சிறப்பா இருக்கும் மக்களுக்கு.
இல்லை இல்லை கரெக்டு. அது இல்லை, அதில் இல்லை முதல்வர் தான் என்ன சொல்லிட்டாரு, இல்லை முதல்வர் அதை விரும்புகிறாருன்னு சொல்கிறாங்க.
அதுதான் இப்ப விருப்பமா இருக்கு.
என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எம்எல்ஏ போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, எதா இருந்தாலும் எழுதி ரிட்டனாக எழுதி யார் யாருக்கும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு.
ரிட்டனா கொடுங்க. அது இந்த கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம்.
ஆமாம், அது ஒரு எம்எல்ஏ போய் பார்த்தார்ல முதல்வரை, பார்த்தப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த 4 எம்எல்ஏக்கள் தான் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 எம்எல்ஏ கலந்துக்கல.
கையெழுத்து போடலை அவங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதுல அதுக்கு ஒரு எம்எல்ஏ காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய தம்பி திருமணம் வந்து அடுத்த வாரத்துல. ஒருவேளை இதுல பெரிய பிரச்சனையாச்சுன்னா இந்த கல்யாணத்துக்கு கட்சிக்காரங்க யாரும் வரமாட்டாங்களோன்னு பயம் அவருக்கு வந்துருச்சு. ஸோ அதனால அவரு கலந்துக்கல. இன்னொருத்தர் வந்து அமைச்சருக்கு வந்து கொஞ்சம் நெருங்கியவர், அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை நான் அதுக்கப்புறம் பேசிக்குவோம் அந்த பிரச்சனை எதா இருந்தாலும் அப்படின்னு நழுவிக்கிட்டாரு அவரு.
நழுவிக்கிட்டாரு.
இந்த மாதிரி இந்த விஷயம் இதோடைய பாதிப்பு பெருசா இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல இல்ல, இது எப்படின்னா, இந்த பொதுவா காங்கிரஸ் கட்சியில தான் கோஷ்டி பூசல் கோஷ்டி பூசல்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப காங்கிரஸ் கூட இவங்க ரொம்ப வருஷமா ஒரு கூட்டணியில இருக்கிறதுனால அந்த கோஷ்டி பூசல் இங்கேயும் அதனுடைய எஃபெக்ட் இங்கேயும் வந்துட்டு என்னமோ தெரியல.
அதோட பாதிப்பு
ஆனா ஆமா, கொரோனா மாதிரி தொற்றிக்கிடுச்சு.
கொரோனா மாதிரி.
இது வரைக்கும் ஒரு ஆரோக்கியமானதுதான் இது. என்ன கேட்டா யாருமே கட்சியில வந்து சர்வாதிகாரம் பண்ணக்கூடாது.
கரெக்ட் கரெக்ட்.
எல்லாருக்குமே அவரவருக்கு உரிய உரிமை இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா
அவங்க வந்து மக்களால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவன் அவன் நாலு ஆளுங்களை பார்த்து அதிகாரிகளை பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சு கொடுத்தா தான் நாளைக்கு ஓட்டு கேட்டு போக முடியும்.
ஆமா ஆமா, உண்மைதான். Correct correct.
அதனால அவங்க டைரக்டா பாதிக்கப்படுறதுனால அவங்க பொங்கி எழுந்துட்டாங்க. ஏன்னா வழக்கமா அவர் முதல்வர் தான் உங்களில் ஒருவன் கடிதம் தொண்டர்களுக்கு எழுதுவாரு.
கடுத எழுதுவார். ஆமா
இப்ப இவங்க முதல்வருக்கு எழுத ஆரம்பிச்சுட்டாங்க.
உண்மை.
அதனால அது ஒரு சுவாரஸ்யமா தான் இருக்குது. ஆனா என்னன்னா, இந்த ஒரு வாரத்துக்குள்ள அமைச்சரவையெல்லாம் மாற்றம் இருக்குங்கிறாங்க.
ஆமா, அது விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு அப்புறம் 10 தேர்தல் 13 வந்து ரிசல்ட்.
இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு, ஆமா ரிசல்ட்டுக்கு பிறகு இருக்குங்கிறாங்க ரிசல்ட்டு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அமைச்சரவை மாற்றம், ஒரு udhayanithi எல்லாம் துணை முதல்வர் ஆகிறாருங்கிறாங்க.
கன்ஃபார்ம் ஆகுறாரு, கன்ஃபார்ம் ஆகுறாரு.
இந்த நேரத்துல இவங்க கொண்டு கொடுத்தது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா?
இல்லை, அதுதான் அதில் என்ன சொல்றாங்கன்னா, பேக்ரவுண்ட்ல ஏதோ ஒரு கிரீன் சிக்னல் அடிப்படையில் தான் அவங்க செய்கிறாங்க அப்படின்னு யாரோ இயக்குறாங்க.
செய்யறாங்க. இவங்களையே யாரோ இயக்குறாங்க.
அதாவது நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியா இருக்காது, ரெக்கார்டாக பண்ணுங்க இதை அப்படின்னு யாரோ ஒரு பின்னணியில இது நடக்குது. முக்கியமான உள்ள 2 சீனியர் அமைச்சர்களை கூட சொல்றாங்க. அதில் அவங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது.
ஓ சரி சரி.
ஏன்னா இதுக்கு ஏதோ ஒரு இதில் ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும், ஏதோ ஒரு வகையில். அதாவது இவங்க புகார் சொல்றவங்களுக்கு பிரச்சனையா இல்லை புகார் கொடுத்தவங்களுக்கு பிரச்சனையாங்கிறது இன்னும் ஒரு ஒரு வாரத்துலேயே 10 நாள்லேயே தெரிய வரும்.
பார்த்து தெரிய போகுது.
ஏன்னா நீங்கள் முதல்வர்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைன்னு அவர் எல்லாத்தையும் கலந்து பேசுவார்.
ஆமா ஆமா.
ரெண்டாவது இதுகிட்ட கேட்குறாரு, உளவுத்துறையிலையும் கண்டிப்பாக ரிப்போர்ட் கேட்பார், இப்படிலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே இது சாத்தியமான்னு கேட்பாரு.
இல்ல அந்த அளவுல தான் அவர் எஸ்பி அளவுல அதிகாரி வந்து விசாரிச்சிருக்காருல.
ஆமாம் ஆமாம்.
இது சிஎம் கேட்டு தான் செஞ்சிருப்பாரு.
இல்லை, அது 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 நீங்கள் சொன்ன மாதிரி அது ஏற்கனவே வாய்மொழியாக கேட்டதை இப்போ ரெக்கார்டாக அவங்க எழுதி எழுதி வாங்கியிருக்கிறாங்க.
ரெக்கார்டா
இது வந்து ஒரு பெரிய திமுகவில் வந்து இப்போ 2-3 நாளாக பெரிய டாக் ஆஃப் the town அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க.
இதுதான்
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாரத்துலையோ 10 நாள்லையோ இந்த கடிதத்திற்கு எஃபெக்ட் இருக்குமா இல்லை புஷ்ஷுன்னு போகுமான்னு நம்மளுக்கு இனிமேல் தான் தெரிய வரும்.
ஒரு எஃபெக்ட் இருக்கு, தெரியும்.
பார்ப்போம்.